அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற இந்த ஜூன் மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு பயங்கரமான ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அந்த ஒரு பயங்கரமான மாற்றங்கள் எதனால் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த கிரக பயிற்சிகளும் கிரக மாற்றங்களும் தான் வந்து காரணமாக வந்து இருக்கின்றன. இதனுடைய அடிப்படையில் தான் அவர்களுக்கு ஒரு சில பயங்கரமான மாற்றங்களானது அவர்களுடைய வாழ்க்கையில் காணப்பட போகிறது. அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு முன்னேற்ற பாதையில் இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மந்திரத்தை வந்து டைப் பண்ணுங்கள். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு பலன்கள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகளில் இருந்து விலகி இருப்பதும் நல்லது. பணிக்கு செல்பவர்களுக்கு வேலை மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். தொழில் செய்து வருபவர்களுக்கு இது அற்புதமான மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களுமே புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த மாதங்களில் பெறலாம். இந்த மாதம் பணவரவுகள் உங்களுக்கு கூடும். வாக்கு வன்மையினால லாபங்கள் உண்டாகும். வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டாகும். இடமாற்றங்களும் ஏற்படலாம். அதே போல் கெட்ட கனவுகளும் தோன்றும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வந்து நீங்கும். நேரம் தவறி உண்பதை வந்து தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலைகள் காணப்படும். வரவேண்டிய பணம் தாமதமாக வரும். சரக்குகள் வருவதும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் எதிர்பார்த்ததை விட இப்பொழுது குறைவாக உங்களுக்கு இருக்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படும். கவனமாக இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான வேலைகளும் இருக்கும். உத்தியோகங்கள் காரணமாக வெளியில் தங்கவும் நேரிடும். அலுவலகத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. முக்கியமாக மேலதிகாரிகளிடம் சொன்ன வாக்கையும் காப்பாற்றவும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகளும் கூடும். குடும்பம் பற்றிய கவலைகள் உங்களுக்கு உண்டாகும். உறவினர்கள் நண்பர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மையை தரும். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது மிகவும் எச்சரிக்கை தேவை.
பிள்ளைகள் தங்களை அனுசரித்து செல்வார்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்படலாம். நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நல்லது. சாமர்த்தியமான பேச்சு லாபம் தரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் இப்பொழுது நீங்கும். மாணவர்களுக்கு கவனம் சிதறாமல் பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டுகளின் போது கவனங்கள் தேவை. நண்பர்களுடன் நிதானமாக பழகுவதும் நன்மையை தரும். அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியங்களில் உடனே வெற்றிகள் ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாகவே வந்து வெற்றி ஏற்படும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியையும் தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. கலைத்துறையினருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலன்களையே கொடுக்கும். கடன் பிரச்சனைகளும் தீரும். எதிர்ப்புகளும் அகலும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான போட்டிகளும் நீங்கும். உறவினர்கள் மூலம் நன்மைகளும் உண்டாகலாம். மனக்குழப்பங்கள் நீங்கி எதிலும் தெளிவான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய மனநிலைகள் உங்களுக்கு ஏற்படும். காரிய தடைகளும் விலகும். எதிர்பார்த்த பணமும் வரலாம். காரிய அனுகூலங்களும் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். விளையாட்டுகளில் ஈடுபாடுகளும் வந்து அதிகரிக்கும். உயர்வான எண்ணங்களுடன் சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களுடன் நட்பு கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியங்களும் ஏற்படும். கடன் பிரச்சனைகளானது தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகளும் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கே காணப்படும். பெரியோர்களினுடைய ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் சிறப்பாகவே இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாகவே வந்து இருப்ப. குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பொன்பொருளும் சேரும். உறவினர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்களுடைய வகையில வீண் விரோதங்கள் வரலாம். அவர்களிடம் இருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்களும் கூடி வரும். சகோதர வகையில ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தற்காலிகமான தீர்வுகள் ஒன்று ஏற்படும். வழக்குகளில் வழக்கறிஞர்களினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவது அவசியம். சிலருக்கு எதிர்பாராத பயணங்கள் வந்து அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் சில ஆதாயங்கள் ஏற்படக்கூடும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியங்களும் மேம்படும். வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள நேரிட்டால் கைப்பொருளை கவனமாக பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டியும் வரும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் நிதானங்கள் அவசியம். புதிய முதலீடுகளை வந்து தவிர்க்கவும். போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்படக்கூடும். பெண்கள் மகிழ்ச்சியுடன் வந்து காணப்படுவர். தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகளானது கூடி வரும். கணவரினுடைய அன்பும் ஆதரவும் உற்சாகத்தை வந்து கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய இருக்கின்றீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மூணில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சிகளை எல்லாமே வந்து வெற்றியாக்கி கொடுப்பார். இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதனால நினைத்தவற்றை வந்து செய்து முடிப்பீர்கள். அதே போல் நீண்ட நாளாக வந்து முடியாமல் இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது முடிவிற்கு வரும். இதுவரையில் இருந்த சங்கடங்களானது விலகி இனி நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து வெற்றியாக போகிறது. தொழில், உத்தியோகங்கள், வியாபாரங்கள் போன்றவற்றில் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். லாபங்கள் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். சிலருக்கு புதிய சொத்தினுடைய சேர்க்கையும் வந்து உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும். பணவரவுகள் திருப்தியை தரும். பெண்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். தடைகள், தடுமாற்றங்கள் என்ற நிலைகள் இப்பொழுது மாறும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வரும். விவசாயிகளுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா யோகமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் அவரது பார்வையும் ராசிக்கு உண்டாவதனால 12 ஆண்டுகளுக்கு பிறகு யோக நிலைகளை வந்து நீங்கள் அடைய இருக்கின்றீர்கள் அப்படின்னே வந்து சொல்ல வேண்டும். அதே போல் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், அதே போல் நலிவுகள், பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகப் போகிறது. உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து யாவுமே இப்பொழுது உயரப்போகிறது. தொழிலில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியானது வெற்றியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முடியாமல் இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். அதேபோல விலகி போன உறவுகளும் இனி உங்களை தேடி வருவார்கள். அரசியல்வாதிகளுக்குமே பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும் புதிய பொறுப்பு பதவியும் வந்து சேரும். செல்வாக்கும் உயரும். வேலை தேடி வந்தவர்களினுடைய முயற்சியானது இப்பொழுது பலிதமாகும். திருமண வயதினருக்கு வரன்களும் அமையும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இப்பொழுது பூர்த்தியாகும். வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ஏற்படும். பொன், பொருள், பூமி சேர்க்கை எல்லாமே உண்டாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்கள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயில் வந்து சஞ்சரிப்பதனால, செவ்வாயில் மூன்றில் வந்து சஞ்சரிப்பதனால முயற்சிகள் யாவுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாகும். ராகு பகவானும் அங்கே இணைந்திருப்பதனால லாபங்கள் அதிகரிக்கும். வரவேண்டிய பணமும் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் இப்பொழுது நடந்தேறும். வெளிநாட்டு முயற்சிகளும் இப்பொழுது உங்களுக்கு வெற்றியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தைரியமாக நீங்கள் செயல்பட்டு நினைத்ததை வந்து சாதிப்பீர்கள். இந்த நிலையில் குரு பகவானும் ஐந்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வந்து பார்த்திங்கன்னா வழங்க இருப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகப் போகிறது. அதேபோல் அலுவலக பணியில் வந்து எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் உங்களுக்கு ஏற்படும். தொழிலாளிகளுக்கு ஊதியங்களும் அதிகரிக்கும், மதிப்பும் உயரும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலைகள் வந்து ஏற்படும். பல வழிகளிலுமே பணங்கள் வர ஆரம்பிக்கும். இதுவரை நிறைவேறாமல் இருந்த முயற்சி யாவுமே இப்பொழுது இனி வெற்றியாகும். பெண்களினுடைய எதிர்பார்ப்பானது பூர்த்தியாக போகிறது. பிள்ளைகளால் தோன்றிய கவலைகள் இப்பொழுது விலகும். திருமண வயதினருக்கு வரன்களும் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை வந்து கொடுக்கும். சொத்து சேர்க்கைகளும் உங்களுக்கு ஏற்படும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். அதேபோல அரசியல்வாதிகளினுடைய எண்ணங்கள் இப்பொழுது பூர்த்தியாகும். விவசாயிகள் எதிர்பார்த்த வருமானத்தையும் அடைவர். மேலும் பரிகாரமாக நரசிம்மரை வழிபடுவதனால சங்கடங்கள் உங்களுக்கு விலகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.